வரதட்சணை தர முடியாத ஏழை மருமகளுக்கு நேர்ந்த கொடுமை. மகன்களுடன் சேர்ந்து மருமகளை தாக்கும் காட்சிகள் வைரல். சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே உள்ள ஸ்ரீராம்பட்டியைச் சேர்ந்தவர் சிவகுமார். தனியார் தொழிற்சாலை ஒன்றில் ஒப்பந்த தொழிலாளியான இவர் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த இளவரசியை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். திருமணத்தின் போது வரதட்சணை கொடுக்க முடியாத நிலையில் இருந்த மருமகள் இளவரசிக்கும் அவரது மாமியார் விஜயகுமாரிக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்துள்ளது. அவ்வப்போது வரதட்சணையை கேட்டு மருமகளிடம் விஜயகுமாரி தகராறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மகளின் மஞ்சள் நீராட்டு விழாவிற்காக உறவினர்களுக்கு அழைப்புதல் கொடுப்பதற்காக சிவகுமார் சென்றுள்ளார். மகன் மற்றும் மகளுடன் இளவரசி வீட்டில் இருந்தபோது அங்கு வந்த விஜயகுமாரி வீட்டின் முன்பு பொருத்தப்பட்ட மின் விளக்குகளை அடித்து உடைத்து உள்ளார். இளவரசி இதை தட்டி கேட்டபோது அங்கு வந்த விஜயகுமாரியின் மற்ற மகன்கள் வீட்டிற்குள் புகுந்து இளவரசியை சரமாரியாக தாக்கத் தொடங்கினர். இளவரசியின் வீட்டின் முன்பு காமிரா பொருத்தப்பட்டு இருந்ததால் அவரை வீட்டிற்குள் இழுத்துச் சென்றும் தாக்கியுள்ளனர். தாயை கும்பலாக தாக்குவதை பார்த்து அதிர்ச்சியடைந்த இளவரசியின் மகன் மற்றும் மகள் இதை தடுத்தபோது அவர்களையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இளவரசி மற்றும் குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் வரவே இளவரசியை தாக்கிய கும்பல் அங்கிருந்து தப்பியது. தாக்குதலில் காயமடைந்த இளவரசி மேட்டூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மாமியார் மற்றும் கும்பலால் இளவரசி தாக்கப்பட்ட சம்பவம் குறித்த சிசிடிவி கேமரா பதிவுகள் வைரலான நிலையில் மேச்சேரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வரதட்சணை கொடுக்க முடியாத ஏழை மருமகளை மகன்களுடன் சேர்ந்து மாமியார் நடத்திய தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.